அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரிந்து போன நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது? இது இப்போ அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்க ஒரு துயரமான ஒரு விஷயமா இருக்குது. கல்யாணம் பண்ணவங்களும் சின்ன சின்ன விஷயத்துக்காக பிரிஞ்சு போயிடறாங்க. லவ்வர்ஸ் கூட சின்ன சின்ன விஷயத்துக்காக பிரிஞ்சு போயிடறாங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள், தவறே செய்யாத நபர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிக்கிறாங்க. லவ் பண்ணுறாங்க, திடீர்னு பிரிஞ்சு போய் எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு போயிடுறாங்க. அவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்திரம் சாதாரண எந்திரமே கிடையாது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இந்த முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், ரிசல்ட் பக்காவாக உங்களுக்கு கிடைச்சிரும். பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை இது. நீங்களும் இந்த வசிய முறையை கையாளுங்க, வெற்றி பெறுங்க. White colour paper, Black colour பேனா இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு ஒயிட் கலர் பேப்பர் பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது வந்து காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு எழுநூற்றி எண்பத்தாறு வசிய முறை. சக்தி வாய்ந்த வசிய முறைங்கிறதுனால சுத்தம் மிக மிக அவசியம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் உங்களுக்கு ஒம்பது மணிக்குள்ளே டைம் கிடை, எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். காலையில் ஒம்பது மணிக்குள்ளே. இதுக்கு டைமிங் ஏழு மணிக்கு தான் பண்ணணும், எட்டு மணிக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காலையில் குளிச்சிருங்க, சுத்தமாக இருக்கும்போது இதை பண்ணி முடிச்சிருங்க. மூன்று இயந்திரங்கள் நீங்கள் வரையணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த இடத்த நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. பின்னாடி வந்து நீங்கள் பெயர்கள் எழுதி உங்களுடைய விருப்பம் எழுதணும். அதாவது நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், அவங்க அம்மா பெயர், ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அம்மா பெயர், பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின் தே அம்மா பெயர் பண்ணணும். அம்மா பெயர் தெரியலனாக்கா அவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கீழே உங்களுடைய விருப்பத்தை எழுதிருங்க. சம்மந்தப்பட்ட நபர், குறிப்பிட்ட நபர் என்னை வந்து காதலிக்கணும், அல்லது உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னா அவர் திரும்ப என்கிட்ட வந்து சேரணும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இது பண்ணலாம். கணவன் பிரிஞ்சிருக்காருனாக்கா பண்ணலாம், திரும்ப வரணும். இல்லை ஒன்றா இருந்து கொண்டே அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைனாக்கா அவங்க என்ன கோரிக்கை அதுக்கு பின்னாடி எழுதுறீங்களோ அது நடக்கும். நிச்சயமாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போ இதற்குண்டான முறைகளை நம்ம பார்க்கலாம் எப்படி வரைகிறதுன்னு. முதல்ல ஸ்க்ரீனில் வர மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் மூணு, மேலே மூணு கட்டம், மூணு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறு போடணும். ஃபஸ்ட்டு மேலே போடுங்க, அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு, அதுக்கப்புறம் கீழே. இதில் எப்படி எழுநூற்றி எண்பத்தாறு போட்டிருக்கணும் அந்த மாதிரி போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க மேலே, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ரெண்டு போடுங்க, அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு நடுவில் மூணு போடுங்க, அது கீழே நாலு போடணும், நடுவில் அஞ்சு, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே ஆறு, அதுக்கப்புறம் ஆறுக்கு கீழே ஏழு போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு மேலே எட்டு போட்டு கடைசியாக நடுவில் கீழே ஒன்பது போடணும். இதுதான் வரைமுறை. வரைஞ்சி முடிச்சப்புறம் பேக் சைடு நான் சொன்ன மாதிரி நீங்கள் விரும்புனோடைய பேர், அவங்க அம்மா பேர் போட்டு உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் எழுதணும். உங்களுடைய கோரிக்கை விருப்பம் எதுவாக இருந்தாலும் அவங்க பேர், அவங்க அம்மா பேர் போட்டு அது கீழே எழுதி மூன்று எந்திரங்கள், ஒன்று வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கணும், இன்னொன்று வந்து புதைக்கணும், இன்னொன்று வந்து எரிக்கணும். இப்படி மூன்று முறைகள் ஒரே டைமில் நீங்கள் பண்ணலாம். புதைக்கிறது எப்போனா புதைக்கலாம். ஃபஸ்ட்டில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் மடித்து ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வச்சு ஃபஸ்ட்டு கூட வச்சுக்கலாம். ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுடைய ரிசல்ட் கிடைப்பது உறுதி. நிச்சய பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பழமையான வசிய முறையை பயன்படுத்தி பாருங்கள். எங்கே இருந்தாலும் சரி, அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட திரும்ப வருவாங்க. குறைந்தபட்சம் கால் பண்ணுவாங்க அல்லது மெசேஜ் ஆச்சும் பண்ணுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நிச்சய பலனாக தரக்கூடிய இந்த வசிய முறையை கைவிட்டுறாதீங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.